அண்ணன் அங்கே கொஞ்சம் எனக்கு டீப்பாக காட்டணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதான் இங்கே பக்கத்தில் கொஞ்சம் பக்கத்தில் வந்து காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் என்ன புகை பாருங்கள், தண்ணியோட ஸ்பீடை பாருங்கள், ஹீட்டை பாருங்கள், ஒத்தியான இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது கப்புள்ஸ் நின்று ஃபோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க ஒரு ரெண்டு பேர். என்ன ஸ்பீடாக போகிறாங்க. நம்ம ஊரில் இருக்க இருக்குது, ஆனால் இந்த மாரி இருக்கான்னு தெரியல, எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சதை சொல்லியிருக்காங்க, கமெண்டில் சொல்லுங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பேங்க் பேங்க். ஆனால் அங்கேருந்து காமிச்ச கொஞ்சம் டிஸ்டன்ஸு தூரமாக தெரிஞ்சுது, அதனால் பக்கத்தில் வந்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கீழே உள்ள எல்லாமே லைட் செட்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரவுண்ட் ரவுண்டாக கீழே அந்த லைன் ஃபுல்லாகவே லைட் செட்டிங் ஃபுல்லாக இருக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எஸ், லைன் பூராவுமே இதுதான். இந்த ஒரு சில பேர் வீடியோ எடுக்கிறாங்க. இந்த ஃபாரின் பீப்புள் வந்து வீடியோ எடுக்க போகிறாப்புல. இந்த ஒருத்தர் ஏற்கனவே வீடியோ எடுத்துட்டு இருக்காப்புல.